இந்த பழங்கால கோயில் பார்க்க போகிறோம். பாருங்க, கேட்குறாங்க ராஜா கால கோயில், சிவன் கோயில். இது வந்து மடத்துக்குளம் அருகில் கனியூர். பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சிவனை பார்க்கலாம். இது வந்து அம்மன் சன்னதி, வெளித்தோற்றம் பாருங்க. மேலே கோபுரம், அம்மன் கோயில். இன்னும் அந்த சைடு போய் நல்லா காமிக்கிறேன். அம்மன் கோயில். இங்கே ராஜா கால் காலத்தை வச்ச விநாயகர் பாருங்க, சூப்பராக இருக்கிறாரு. எப்படி இருக்கிறார் பாருங்க விநாயகர், வலம்புரி விநாயகர், வலம்புரி விநாயகர். இதெல்லாம் ராஜராஜ சோழன் கா இது கோபுரம், இது கோபுரம், சிவன் கோயில் கோபுரம். மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு. இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு அமாவாசை பூஜை பாருங்க, கும்பிடுங்க. எல்லாம் காலையில் ஆறு மணிக்கே அபிஷேக அலங்காரங்களை செஞ்சாங்களாம்மா. ஏன்னா மார்கழி மாதம், அதனால மார்கழி மாதம் அதனால பாருங்க சண்டிகேஸ்வரர். பாருங்க, கால பைரவர், கால பைரவர் வச்சு கும்பிட்டுக்கிறாங்க. கால பைரவர்.
காலபைரவர், சனீஸ்வர பகவான் பாருங்க.
பாலாபிஷேகம் ஏழு மணிக்கு ஆகும். கப்பலக்காரி யாராவது சாமி பண்றேன்னா
சனீஸ்வர பகவான்.
அன்னைக்கு அம்பாளுக்காக
கோபுரம் பாருங்க, முன் கோபுரம். இது வந்து முன் கோபுரம். இந்த ஆத்தோரமா எல்லா ஊர்லேயும் குமரலிங்கம் கோபுரம் எல்லா பக்கம் இந்த கோயில் சாமி வச்சுக்கிறாங்க.
காலையில எப்பவுமே பாலாபிஷேகம் ஆகும் சாமி.
நந்தி தேவர் பாருங்க, நந்தி பகவான்
ஆ ஏழு மணிக்கு மார்கழி மார்கழி மாசம்லாம் முடிஞ்சு மத்த மாசம் தானே நீங்க கேக்குறீங்க. அப்ப ஏழு மணிக்கு ஆகும். அம்பாளுக்கு ஆறரைக்கு, சாமிக்கு ஏழு மணிக்கு. மார்கழி மாசம்னால காலையில சீக்கிரம் அஞ்சே முக்காலுக்கு நடக்கிறது. ஆறு மணிக்கு அம்பாளுக்கு, ஆறே காலுக்கு சிவனுக்கு ஆகும்.
பாருங்க. இந்த கோயில் ரொம்ப அழகா இருக்கு. சிலை நல்லா செஞ்சுக்கிறாங்க சிற்பிகள் அந்த காலத்திலே நல்லா செஞ்சுக்கிறாங்க. லோக் போச்சாம்மா? அர்ஜென்ட் சீட் வாங்கினீங்களாக்கே? அர்ஜென்ட் சீட் வாங்கினீங்களாக்கே?
வெயிட் பண்ணி
ஒரு ரெண்டு சீட், மூணு சீட் கொடுங்க போதும். ஆறு ரூபாயா? பேர் சொல்ல வேண்டியது இல்லையா?
பேர் சொல்லிக்கலாம்.
கொடுங்க, நான் வந்து தர்றேன்.